ஆணோ பெண்ணோ ஒவ்வொரு நபரும் தன் காய் தாயின் கர்ப்பத்தில் பிறக்கும் பொழுது ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற முப்பரிமாணமுள்ள மனுஷனாக இல்லை மனுஷியாக பிறக்கிறான். இதான் இதுதான் தேவனுடைய படைப்பு, உன்னத படைப்பு, அவருடைய சாயலுக்கு ஒப்பான ஒரு படைப்பு. நீங்கள் தாயின் கர்ப்பத்திலிருந்து நீங்கள் வெளிப்படும் பொழுது உங்களுக்கு ஒரு ஆவி உண்டு, ஒரு ஆத்மா, அதான் உங்களுடைய ஆழ்தத்துவ நபர். உங்களுக்கு ஒரு சரீரம் உண்டு. நாம் காண்பது சரீரம். அதை பார்த்து oh it's a cute baby, அழகான குழந்தை என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் அதற்கு உள்ளாக இருக்கிற ஆன்மாதான் வெளியேறப்பெற்றது. அதற்கு ஒரு ஆவியும் உண்டு. அதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் பெற்றோரின் கர்ப்பத்திலிருந்து நாம் வெளியாகிறோம், பிறக்கிறோம். இது தேவ செயல் ஆகும். இதைத்தான் வேதம் போதிக்கிறது. உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் குற்றமற்றதாக காக்கப்பட வேண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு என்று என்று வேதம் ஒரு திட்ட தெள்ளத் தெளிவாக சொல்லுகிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வசனம், உங்களை அழைத்தவர் உள் உண்மையுள்ளவர். அதாவது He is a faithful God who is Father, Son and the Holy Spirit. Jesus Christ is a faithful God who will make you blameless, who will make you sanctified or set apart for his purpose, your, his purpose concerning you. அதாவது தேவனுடைய திட்டம் உங்களை குறித்து நீங்கள் கிறிஸ்துவோடு இணைந்து இந்த அண்ட சராசரத்தையும் நீங்கள் ஆட்சி செய்ய வேண்டும் என்றுதான் அவர் இவ்வண்ணமாக நம்மளை சிருஷ்டித்தார். இவ்வண்ணமாகத்தான் நம்மை உருவாக்கினார். ஆழ்தத்துவத்தோடு இவ்வண்ணமாகத்தான் நம்மை படைத்தார். சி படைப்பின் ரகசியமே நம்மை சிருஷ்டித்தார். ஒன்றும் இல்லாமையில் இருந்து இருக்கிறவைகள் போல அழைத்ததுதான் தேவனுடைய செயல். அழைத்து நம்மை உருவாக்குகிறார், நம்மை ஒரு உருவை கொடுக்கிறார். ஏனென்றால் அவர் என்னன்னு சொன்னார், மனுவை நம்மளுடைய சாயலிலே உருவாக்குவோம். தேவன் ஆவியாய் இருக்கிறபடியினால் அவருக்கு ஒரு சாயல் கிடையாது. ஆனால் மனித சாயல் தான் தேவ சாயல். அவர் கொடுத்த ஒரு சாயல். நாம் நித்தியமாக இதோ இந்த அண்ட சராசரத்தையும் கிறிஸ்து இயேசுவோடு, அவருக்கு அவர் இல்லாதபடி இல்லை, அவருக்கு வெளியாக இல்லை, அவரோடு கூட சேர்ந்து நாம் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதுதான். மனுவுக்கு கொடுத்தது ஒன்லி ஆறாயிரம் ஆண்டுகள் மாத்திரமே. என்னுடைய பார்வையில் அது முடிந்து போயிற்று. We are living in the extra grace period, அதாவது extended grace period we are living. Christ may come at any time. Need தேவன் கொடுத்திருக்கிற ஒரு காலகட்டம் முடிந்து விட்டது. ஆனால் அவர் இன்னும் மனுவுக்காக காலங்களை தள்ளிக்கொண்டே போகிறார். எவ்வளவு காலம் என்று தெரியவில்லை. ஆனால் எந்த நேரத்திலும் நடக்கும் காரியங்கள், நடக்கும் சம்பவங்கள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை இதோ முன்னறிவிக்கிறது. ஆனபடியினாலே நீங்கள் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாக காக்கப்பட வேண்டும். அதை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆனால் உங்களுடைய சிந்தனை, திட்டம், செயல் படி, உங்களுடைய ஆழ்தத்துவ ரீதியின்படி, உங்களுடைய சைக் படி அதை நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்குள் நீங்கள் நிலை கொண்டு ஜீவிக்க வேண்டும். இதுதான் தேவ திட்டம். அண்ட் தேவன் அதை உங்களில் செய்ய வல்லவராயிருக்கிறார் தமது ஒரே ஆவியினால். அவருக்கு ஒரு பெயர் உண்டு, அதான் ஸ்பிரிட் ஆஃப் கிரைஸ்ட் என்று. ஆண்டவருடையினால் அறிந்து கொள்ளுங்கள், இதுதான் ஆன்மீகம். உங்களுக்கு ஒரு ஆவி உண்டு, உங்களுடைய ஆத்மா உண்டு, சரீரம். சரீரம் மகிமை அடைந்த சரீரத்தை அவர் கொடுக்க போகிறார். இந்த சரீரம் பரலோக ராஜ்யத்திற்கு உகந்ததல்ல. இந்த சரீரத்திலே மரணம் வரும். It will not inherit the kingdom of God, but you will be given a glorified body to live eternally. Then you can transport. See, intergalaxy transport is possible. That is how Jesus was conveyed from earth to heaven. See the distance, millions of miles, kilometers he traveled with no difficulty, just like that. That is called the Holy Ghost transportation. So your great eternity, ஒரு முடிவற்ற நாட்கள் உங்களுக்கு உண்டு. ஆனபடியினால் இயேசுவை ஏற்றுக்கொள்.